வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. சூர்யா மகாலட்சுமி விளக்கு விட்டுட்டு மேலே வராங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க விளக்கு விடுங்கன்ட்டு இவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க விளக்க. இவங்க எடுத்துகிட்டு கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல மீனுங்களுக்கு பொறி போட்டுக்கிட்டு இருக்காங்க சித்ரா. இவங்க வர நேரமாக பார்த்து அவங்க கையில் இருக்கிற பொரியை தவற விட்டுற மாதிரி விட்டுடுறாங்க. அந்த டென்ஷனில் அனாமிகா கையில் இருக்கிற விளக்கு கீழே விழுந்துடுது. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக சித்ரா குறுக்க வந்தேன்ட்டு, நான் என்ன பண்ணுறது, கை தவறு விழுந்துருச்சுன்றாங்க. இப்போ தடங்களாகி போச்சு, என்ன பண்ணுறது சொல்லும்போது அப்போது புரோகிதர் சொல்கிறாரு, இது தரை மேலே தான் நடந்திருக்குது, தண்ணியில் நடக்கலை, அதனால் பரவாயில்லன்ட்டு அவர் இன்னொரு விளக்கு எடுத்து வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அவங்க விடுறாங்க. அதுக்கப்புறமா மேலே வராங்க. மேலே வந்துட்டு பிறகு அவர் சொல்கிறாரு, இந்த இளநீரில் நான் விளக்கில் ஊற்றுறேன், அதை நீங்கள் ரெண்டு பேரும் கொளுத்தணும், நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டுட்டு இது கொளுத்துங்கன்றாங்க. அதை பார்த்து தான் அனாமிகாவுக்கு ஷாக் ஆகுது. அது எப்படி இளநீரை விளக்கேறின்ட்டு இன்னொரு பக்கம் சித்ராவும் கேட்குறாங்க. எரியும், நம்ம சாமியை ஒருமுகப்படுத்திக்கிட்டு கும்பிட்டோம்னாக்கா விளக்கு எரியுன்ட்டு அவரும் சொல்கிறாரு. அவரும் விளக்கத்தை சொன்னோன்னே இவங்க வந்துட்டு விளக்கத்துறாங்க. ரெண்டு குச்சி அணைஞ்சு போகுது, மூணாவது குச்சிக்கு விளக்கு எரியுது. அதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் வந்துட்டு கொளுத்த சொன்னோன்னா ரெண்டாவது குச்சிக்கு தான் அது விளக்கு எரியுது. எல்லாருமே சந்தோஷமாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு சொல்லும் போது, இதுக்கப்புறமா நாம் மாலை சாத்தணும், நீங்கள் குடும்பத்தோடு வந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் அந்த வரேன்ட்டு அந்த பக்கம் அவர் போயிடுறாரு. அப்போ கோடீஸ்வரி நினைக்கிறாங்க, ஒருத்தர் அங்கே இளநீர் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவரை பேச்சு மாற்றி அனுப்பி வச்சுட்டு இவங்க அந்த இளநீரில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்றாங்க. அதை பார்த்து அவங்க நினச்சி பார்க்குறாங்க, எப்படியோ ஒன்று விஜய்க்கும் அனாமிகாக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்தால் போதும்ன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துல கௌதம் வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபோன் பேசிக்கிட்டு அதுக்கு அதுக்கு வளாத்திக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இவர் ஒரு தடவை ரெண்டு தடவை வாழைப்பழத்தோலை போட்டு பார்க்குறாரு, அவங்க மெரிக்க மாட்டுறாங்க. அதனால் அவர் அங்கே இருக்கிற எண்ணெய் எடுத்து ஊற்றி விட்டுட்டாரு. அந்த பக்கமாக வந்த ஐஸ்வர்யா அது மேலே கால் வச்சு விழ போகிறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.